Tube Tamil வணக்கம். பாலஸ்தீன மக்களை காசாவிலிருந்து விரட்டி அடித்து அந்த பகுதியை ஓர் உல்லாச பயணிகள் வருகின்ற சொர்க்கபுரியாக மாற்றப் போகின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதற்கு உலக நாடுகளில் இருந்தும் மத்திய கிழக்கில் இருந்தும் நெருப்பு எச்சரிக்கைகள் கிளம்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த பகுதியில் இருந்து பாலஸ்தீன மக்கள் வெளியேற வேண்டும், இல்லை அமெரிக்க ராணுவத்தை இறக்குவேன், அதன் பின்னர் அவர்கள் வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அனுப்பப்படுவார்கள். 1, 2, 3, 4 இருந்து 12 வரையான நாடுகளுக்கு அவர்கள் மாற்றியமைக்கப்பட்டு அரபு நாடுகளினுடைய உதவியில் அவர்களுக்கு வீடுகள் அமைத்து கொடுக்கப்பட்டு அவர்கள் ஆங்காங்கு குடியேற்றப்படுவார்கள் என்றும், தன்னை பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற கட்டிட குவியல்கள் எல்லாவற்றையும் அள்ளி வீசி நிலக்கண்ணி வெடிகளை அகற்றி வெடிக்காத குண்டுகளை அகற்றி இப்பிராந்தியத்தை போர் நடைபெற்ற பிராந்தியத்தின் நினைவு பிராந்தியமாக மாற்றி அங்கே பல அழகிய கட்டிடங்களை கட்டி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன் என்றும், உலக மக்களுக்கு இதில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும், அதுபோல பாலஸ்தீனர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த செய்தியை கேட்டதும் இஸ்ரேலிய பிரதமர் மிகவும் மகிழ்வாக அவருக்கு அருகில் உட்கார்ந்திருந்தார். இஸ்ரேல் நடத்திய போரானது பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வெளியேற்றுவதற்கான ஒரு போராகவே இருக்கின்றது. அதனுடைய தாக்குதல் வடிவம் என்பது முன்னைய செய்திகளாகும். இப்பொழுது அந்த வடிவம் ஏன் உருவாக்கப்பட்டது, அந்த தாக்குதலினுடைய நோக்கம் என்ன என்பதை நுணலும் தன் வாயால் கெடும் என்பது போல அமெரிக்க அதிபரனுடைய கருத்துக்கள் திட்ட தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றன. இத்தகைய ஒரு செயலை செய்வது சரியா என்றால் சர்வதேச நிபுணர்களினுடைய கருத்துக்களின்படி சர்வதேசத்திற்கென்று ஒரு சட்டம் இருக்கின்றது. ஒரு நாட்டு மக்களை அங்கிருந்து கட்டாயமாக விரட்டி அடிக்கின்ற பொழுது அது சர்வதேச சட்டப்படி இன சுத்திகரிப்பாக மாறும். இது சர்வதேச போர்க்குற்றமாக அமையும். இதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய போர்க்குற்ற நீதிமன்ற சர்வதேச விசாரணைகளில் இருந்து முற்றாக வெளியேறப் போகின்றோம் என்பதை கூறிவிட்டுத்தான் அவர் இக்கருத்தை கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவேதான் இது விவகாரம் சாதாரணமான ஒன்றல்ல, இப்பொழுது உருவாகி இருக்கின்ற புத்தம் புதிய நெருக்கடியாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அமைக்கின்ற வீடுகளில் குடியேறுவதற்கு பாலஸ்தீனர்களை திருப்பி அழைப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் தயாராக இல்லை. வீடுகளை கட்டி விற்பனை செய்கின்ற ஒரு வியாபாரியாக இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு மற்ற விடயங்கள் எதுவும் விளங்கிய பாடாகவும் இல்லை. இப்போது மத்திய கிழக்கில் முக்கியமான தீர்மான சக்தியாக இருக்கின்ற சவுதி அரேபியா இந்த விடயத்தை முற்றாக நிராகரித்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு அதைவிட வேகமாக இது அமெரிக்க அதிபரனுடைய அபத்தமான குணம் என்று கூறியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல் மத்திய கிழக்கை பற்றி எறிய வைக்கும் என்று ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய கணிப்பின்படி காசாவில் 60% கட்டிடங்களை இஸ்ரேல் உடைத்து தள்ளி இருக்கின்றது. சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் லிங் ஜியான் கூறுகின்ற பொழுது, இந்த விடயத்தை நாங்கள் முற்று முழுதாக எதிர்க்கின்றோம். பாலஸ்தீனர்களை கட்டாயப்படுத்தி வாழிடங்களில் இருந்து வெளியேற்ற முடியாது என்றும் திட்ட தெளிவாக சீனா கூறியிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் ஆண்டனி அல்பனேஸ் நமது கொள்கை இதுவல்ல, பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வே தமது கொள்கை என்றும் முன்னரே ஆஸ்திரேலியா அரசு இதை அறிவித்து விட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றார். மேற்கு கரையில் ஓர் அரசு, அதுபோல காசாவில் இன்னோர் அரசு என்று 2 ஸ்டேட் தீர்வுகளே தீர்வென்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவில் இருக்கின்ற எதிர்க்கட்சியாகிய டெமோக்ராட் கட்சியினுடைய செனட்டர் கிறிஸ் வேன் கூலன் கூறுகின்ற பொழுது 2 மில்லியன் பாலஸ்தீனர்களை வாழிடங்களில் இருந்து அடித்து விரட்டி வெளியேற்றுவது இன சுத்திகரிப்பாக அமையும். இதை செய்து கொண்டு உலகத்திற்கு நீதி போதிக்க முடியாது என்பது கருத்தாகும். அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய இன்னொரு செனட்டர் கிறிஸ் முர்பி கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் பாலஸ்தீனத்திலும் மத்திய கிழக்கிலும் அமைதியை தேடித் தருவேன் என்று கூறித்தான் ஆட்சிக்கு வந்தார். அமைதியை தேடும் வழியில் அவர் படுதோல்வி அடைந்திருக்கின்றார் என்று சுட்டிக்காட்டினார். மேலும் மத்திய கிழக்கு போர்க்களத்தில் உயிரிழந்த ஆயிரக்கணக்கான அமெரிக்க படையினருக்கும் இவருடைய செயல் பெருமை எதையும் தராது என்றும் அவர்களுடைய மரணங்களுக்கு இத்தகைய செயலா காரணம் என்ற கேள்வி எழும்பும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்காவில் இருக்கின்ற இஸ்லாமிய அமைப்புகள் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய குரல் மனித உரிமையினுடைய சவப்பட்டியில் ஆணி அடித்த செயலாக இருக்கின்றது. காசாவினுடைய உரிமையாளர்கள் பாலஸ்தீனர்களை அல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அல்ல, அவர் வீடு கட்டுவதற்கு பாலஸ்தீனம் காசா அவருடைய நிலம் அல்ல என்றும் கூறியிருக்கின்றார்கள். இதேவேளை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் இருந்து பவுல் ஓ பிரைன் கூறுகின்ற பொழுது பாலஸ்தீனர் ஒரு மக்கள் குழு, அவர்களுடைய ஈகத்தை குலைக்கும் செயல் இதுவாகும். வாடகைக்கு வீட்டை விட்ட ஒருவன் வீட்டை விட்டு எழும்புங்கள் என்று பொருட்களை அள்ளி வீசி வீட்டை காலி செய்ய செய்வது போல இத்தகைய செயலை எப்படி அமெரிக்க அதிபர் செய்ய முடியும்? 4 ஆண்டு காலம் பதவிக்கு வந்திருக்கின்ற ஒருவர் இந்த தீர்மானத்தை எப்படி எடுக்க முடியும்? பல்லாயிரக்கணக்கான வரலாற்றினுடைய மக்களாக அவர்கள் இருப்பதனால் இதில் பல சிக்கல்கள் உண்டு. அதேவேளை காசா என்பது அவர்களுடைய தாய் நிலம். தாய் நிலத்தை இழக்கும்படி சொல்ல அமெரிக்காவிற்கு உரிமை கிடையாது. மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து மத்திய கிழக்கில் பிரச்சனை வராமல் தடுக்க வேண்டுமாக இருந்தால் பாலஸ்தீனர்கள் அனைவரையும் வெளியேற்ற வேண்டும், அப்பொழுதுதான் அமைதி வரும். இல்லையேல் இப்போது இருக்கின்ற ஹமாஸ் அமைப்பு இதை தொடர்ந்து பல ஆண்டுகளின் பின்னர் மறுபடியும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இதே பிரச்சனை திரும்பி வரும். இந்த பிரச்சனை திரும்பி வராமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் காசா என்பது பாலஸ்தீனர் இல்லாமல் வெற்றிடமாக மாற வேண்டும் என்பதும் இது ஓர் உல்லாச பயண மெக்காவாக மாறும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். அதேவேளை 2 ஸ்டேட் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்று இதுவரை அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் கூறி வந்ததெல்லாம் காற்றில் பறந்த கதையாகவும் வெறும் வசனமாகவும் மாறியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஆதிக்கவாத கனவுகளை வளர்த்து கொண்டு செல்லுகின்றார். அவர் பாலஸ்தீனம் காசாவுடன் நின்றுவிடப் போகின்றாரா, இல்லை நாளை இன்னொரு புது நாட்டை தன்னுடைய நாடென்று கூறப்போகின்றாரா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது பாலஸ்தீனர்களுக்கு இதைவிட வேறு தீர்வுகள் எதுவும் கிடையாது என்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானை பற்றியும் அவர் குறிப்பிடுகின்றார். ஈரான் இதில் தேவையில்லாமல் தலையிடக்கூடாது, அதற்காக ஈரானினுடைய கால்களை முறிப்பதற்கான சட்டங்கள் வருவதாகவும் ஈரானினுடைய ஆயில் ஏற்றுமதி மீது தடைகள் போடுகின்ற புதிய தடைகளை தான் அறிமுகம் செய்ய இருக்கின்றேன் என்றும் பயங்கரவாதத்திற்கு ஈரான் பைனான்ஸ் செய்ய முடியாதவாறு ஈரானினுடைய பொருளாதாரத்தை முடக்கப் போகின்றேன் என்றும் அணுகுண்டு உருவாக்கத்தை நிறுத்தப் போகின்றேன் என்றும் கூறியிருக்கின்றார். ஈரான் இவைகளுக்கு மறுத்தால் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க முயற்சிகள் அத்தனையும் துடைத்தெறியப்படும் என்றும் சவால் விட்டிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமரை கண்ட பின்னர் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்பட்டிருக்கின்ற புதிய உற்சாகம் இதுவாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா என்கின்றது ஒரு நாடு, அந்த நாடு டொனால்ட் ட்ரம்பின் உடையது அல்ல. அவர் வெறும் அதிபர் மட்டுமே, அவருடைய அதிகாரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இப்படி தாறுமாறாக செல்வதானது டொனால்ட் ட்ரம்பை அதிகார கட்டிலுக்கு கொண்டு வருவதற்கு பின்னால் இருந்து வேலை பார்த்தவர்கள் தங்களையெல்லாம் உதறிவிட்டு இவர் கல்லுளிமங்கன் பூனவழி காடுமலையெல்லாம் தவிடுபொடி என்பது போல போகத் தொடங்கிவிட்டார். இவரை கட்டுப்படுத்துவது யார் என்றும் தெரியவில்லை என்கின்ற கதிக்கலக்கத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் யாருடைய பேச்சையும் காது கொடுத்து கேட்காமல் கற்பனையான ஒரு உலகில் பல விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். கிரீன்லாந்து தனக்கே சொந்தம், பனாமா கால்வாய் தனக்கே சொந்தம், கனடா நாடு அல்ல, அதை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும், இப்படியான காரியங்களை எல்லாம் கூறி வருகின்ற டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது காசாவும் தமக்கே சொந்தம் என்று சொல்லாமல் சொல்லி இருப்பதானது இனி மேலும் எத்தனை நாடுகளை தமக்கே சொந்தம் என்று அவர் சொல்லப் போகின்றார் என்பதுதான் சுவாரஸ்யமான விடயமாகும். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சை கேட்டு அமைதியாக இருக்கின்ற உலகம் எங்கே தங்களுடைய களத்திலும் இந்த கயிறு விழுந்து விடுமோ என்று அச்சமடைந்திருப்பதையும் காண முடிகின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? இதுதான் உலகம் இழைத்த இமாலய தவறை உலக நாடுகள் கண்டுகொள்ளுகின்ற ஒரு முக்கியமான தருணமாக இருப்பதையும் மறுக்க முடியவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.